எங்க ஓனரை கிளம்பிட்ட?
இன்னைக்கு மாட்டு பொங்கல்டா, அதான் ஆவாரம்பூ பறிச்சுட்டு வந்து ஆட்டு மாட்டுக்கெல்லாம் கட்டணும்.
ஏன் ஆவாரம் பூவை மட்டும் கட்டுறீங்க?
டேய், அந்த காலத்துல ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான். அந்த காதல் அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. இவன் பல தடவை முயற்சி பண்ணி பார்த்துமே அந்த பொண்ணு வந்து இந்த பையனை ஏத்துக்கல. அப்ப அந்த பையனுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா மடல் ஏறுதல். மடல் ஏறுதல்னா என்னன்னா, பனைமரத்தோட பக்கவாட்டுக்கெல்லாம் கத்தி கத்தியா இருக்குமா, அதை கொண்டுட்டு வந்து ஒரு குதிரை பொம்மை செய்வாங்க. அந்த பொம்மைக்கு மேல அந்த பையனை உட்கார வச்சு அவன் தலையில வந்து எருக்கம் பூவும் குதிரை பொம்மையோட கழுத்துல வந்து ஆவாரம் பூ மாலையும் போட்டிருப்பாங்க. இப்ப அந்த குதிரை பொம்மையை ஊர்ல உள்ள சின்ன பசங்களாம் இழுத்துட்டு போவாங்களாம். அப்படி இழுத்துட்டு போகும்போது அந்த குதிரையில இருக்கிற அந்த பனைமரத்தோட கத்தி வந்து குத்தி கிழிக்குமா. அப்படி ரத்தம் சொட்ட சொட்ட தான் இழுத்துட்டு போவாங்களாம். இப்படி ஒரு இழிவான விஷயத்த யாருமே பண்ண மாட்டாங்களாம். அப்படி எந்த பையன் பண்றானோ அந்த பையன் மேல அந்த பொண்ணுக்கு காதல் வந்துருமா, இல்லைன்னா ஊர்ல உள்ளவங்களாம் பேசி சேர்த்து வச்சிருவாங்களாம். இதை தான் திருவள்ளுவர் காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி.